Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து இன்னைக்குரிய மேக்ஸ் கொஷின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சம் பார்த்தீங்கன்னா 7th standard sum. Already ப்ரீவியஸாக வந்து 17 வீடியோஸ் வந்து நம்ம மேக்ஸ் வீடியோஸ் தினம் 2 மேக்ஸ் டாப்பிக்கில் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. சரிங்களா? இன்னைக்குரிய சம் வந்து பார்க்கலாம். முதல் சம்மு, ஒரு மாணவர் 20 கேள்விகள் கொண்ட கணித தேர்வை எதிர்கொண்டு அதில் 80% மதிப்பெண்கள் பெற்றார் எனில் அவர் எத்தனை கேள்விகளுக்கு சரியாக பதிலளித்தார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஒரு தேர்வு நடக்குது, அந்த தேர்வில் வந்து 20 கேள்விகள் வந்து கேட்கப்படுது. அந்த மாணவன் வந்து எவ்வளோ எடுத்திருக்கா மார்க் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 80% வந்து மார்க் எடுத்திருக்காங்க. சரிங்களா? இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா 80% வந்து இந்த 20 கேள்விக்கு வந்து அவர் எடுத்தார் மார்க் அப்படின்னா அப்போ எத்தனை கேள்விக்கு வந்து அவர் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான சம் தான். ஃபஸ்ட்டு வந்து எத்தனை கேள்விகள் இந்த தேர்வில் வந்து நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம முன்னாடியே எழுதின மாதிரி 20 கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? அந்த மாணவர் எடுத்த சதவிகிதம் என்ன அப்படின்னா அந்த மாணவர் எடுத்த மதிப்பெண் சதவிகிதம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 80%. சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா அவர் எத்தனை கேள்விகளுக்கு சரியாக பதிலளித்தார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அப்போ சரியாக பதிலளித்த கேள்விகள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன செய்யறதுன்னா மொத்த கேள்விகள் எத்தனை? 20. சரிங்களா? அதோட எத்தனை சதவிகித கேள்விக்கு வந்து அவர் ஆன்சர் பண்ணியிருக்காரு? 80% கேள்விக்கு வந்து ஆன்சர் பண்ணியிருக்காரு. அப்போ இன்ட்டு 80%, அவ்வளோதான். 20 இன்ட்டு 80% 80/100. சரிங்களா? சதவிகிதத்துக்கு பதிலாக 100 போடுவோம். அப்போ 0 0 0 0 வந்து கேன்சல் ஆயிரும். அப்போ 8 2 பெருக்குனீங்கன்னா 16. அவ்வளோதான் ஆன்சர். அவர் எத்தனை கேள்விகளுக்கு வந்து சரியான பதில் அளித்தார் அப்படின்னு பார்த்தோன்னா 16 கேள்விகளுக்கு வந்து சரியான பதில் வந்து அளிச்சிருக்கார். ஸோ இந்த சமுக்குரிய ஆன்சர் வந்து 16. புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிளான சம் தான். ஒன் லைன்லேயே நம்ம ஆன்சர் வந்து கொண்டு வந்துடலாம். மொத்த கேள்வி எத்தனை? 20. அவங்க எவ்வளோ மார்க் எத்தனை சதவீத மார்க் எடுத்திருக்காங்க? 80%. அப்போ 20 இன்ட்டு 80, அவ்வளோதான். சரிங்களா? ரெண்டாவது சம் பார்க்கலாம். அடுத்த சம் பார்க்கலாம். 8.5 கிலோகிராம் எடை கொண்ட ஒரு உலோக பட்டையில் 85% வெள்ளி எனில் அதில் வெள்ளியினுடைய எடையை காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இது ரொம்ப சிம்பிளான சம் தான். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த உலோக பட்டையினுடைய எடை வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 8.5 கிலோகிராம் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் அந்த வெள்ளியினுடைய சதவிகிதம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 85% வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? 85%. இப்போ என்ன செய்யணும்னா மொத்த எடை எவ்வளோ? 8.5 இன்ட்டு வெள்ளியினுடைய சதவிகிதம் உங்களுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 85%. அவ்வளோதான்.
அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 8.5 இன்ட்டு 85/100. சதவீதத்துக்கு பதிலாக வந்து நம்ம 100 போட்டுக்கிறோம். சரிங்களா? ஸோ அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னா இங்கே பாயிண்ட் வச்ச நம்பர் இருக்கனால பாயிண்ட்டை வந்து கேன்சல் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கனால 10 வந்து போட்டுக்கிறோம். இன்ட்டு 85/100. சரிங்களா? ஸோ இதில் வந்து கேன்சல் பண்ண முடியாது, டேரெக்டாக வந்து பெருக்கி போட்டு டேரெக்டாக பெருக்குனீங்கன்னா 85 இன்ட்டு 85 வந்து 7225 பை 110 பெருக்குனீங்கன்னா 1000 வந்து வரும். சரிங்களா? இப்போ 1 2 3 கீழே 3 0 இருக்குது, அதனால் மேலே வந்து 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கிறோம். சரிங்களா? அப்போ ஆன்சர் வந்து நம்மளுக்கு என்ன வருது அப்படின்னா 7.225 கிலோகிராம் வருது. இதுதான் வந்து அந்த வெள்ளியினுடைய எடை. சரிங்களா? அந்த உலோக தகட்டில் வெள்ளியினுடைய எடை வந்து 7.225 கிலோகிராம். புரியுதுங்களா? 8.5 கிலோகிராம் வந்து அந்த உலோக பட்டையினுடைய எடை. அதில் வெள்ளியினுடைய எடை வந்து 7.225 கிலோகிராம். ஆன்சர் வந்து பி. அட்ஜஸ்டம் பார்க்கலாம். மூணாவது கணக்கு. ஒரு தொடர் வண்டியில் பயண சீட்டின் முழு கட்டணம் ரூபாய் 230. சலுகை அட்டை வைத்திருப்பவர்களுக்கு ரூபாய் 120க்கு டிக்கெட் வழங்கப்பட்டால் சலுகை அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட்ட தள்ளுபடி சதவிகிதத்தை காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ ஒரு ட்ரெயின் இருக்குன்னா அதில் முழு கட்டணம் சில பேருக்கு, அதில் வந்து சில சலுகை கட்டணம் சில பேர்த்துக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சலுகை கட்டணம் வந்து 120 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. முழு கட்டணம் 230 ரூபா கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா இந்த சலுகை அட்டைதாரர்களுக்கு இந்த கட்டணம் சலுகை கட்டணம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதனுடைய தள்ளுபடி சதவிகிதத்தை வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பயணச்சீட்டின் முழு கட்டணம் எவ்வளோ, பயணச்சீட்டின் முழு கட்டணம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா ரூபாய் 230 கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ அதே மாதிரி சலுகை கட்டணம் நம்ம இப்படி எடுத்துக்கலாம். சலுகை கட்டணம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 120 ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ இதில் தள்ளுபடி எவ்வளோ அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். தள்ளுபடி எவ்வளோ அப்படின்னா இந்த மொத்த தொகையிலிருந்து இந்த சலுகை தொகையை வந்து கழிச்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த தள்ளுபடி வரும். எவ்வளோ வருது அப்படின்னா 110 ரூபாய் வருது. சரிங்களா? ஸோ தள்ளுபடி வந்து 110 ரூபா. இப்போ நம்ம தள்ளுபடி வந்து கண்டுபிடிச்சிட்டோம். என்ன கேட்டிருக்காங்கன்னா அந்த தள்ளுபடி சதவிகிதம் வந்து நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதை எப்படி செய்கிறது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த முழு கட்டணம் ஒரு ஃபார்முலா மாதிரி எழுதுகிறேன். முழு கட்டணம் மேலே வந்து அந்த தள்ளுபடி தொகை அப்படின்னு வச்சுக்கலாம். தள்ளுபடி தொகை. சரிங்களா?
இன்ட்டு 100. முழு கட்டணத்தில் எவ்வளோ இது தள்ளுபடி பண்ணியிருக்காங்க அப்படின்றத மேலே போட்டு அதை 100ஆல் பெருக்கி போடணும். அதான் ஃபார்முலா. இப்போ தள்ளுபடி தொகை எவ்வளோனா 110 ரூபா. முழு கட்டணம் எவ்வளோனா 230 ரூபா இன்ட்டு 100. அவ்வளோதான். அதை அப்படியே கேன்சல் பண்ணி போடுங்க. கேன்சல் பண்ணி போட்டிங்கன்னா இது என்ன 110 இருக்குது, இங்கே 10 இருக்குது. பெருக்குனிங்கன்னா 100 வருது, பை 23 வருது. இது அப்படியே வந்து சுருக்கி போடுங்க. சுருக்கி போட்டிங்கன்னா 82. சரிங்களா? அப்போ 47.82% வருது. இதுதான் வந்து தள்ளுபடி சதவிகிதம். எதோட தள்ளுபடி? சலுகை தொகையினுடைய தள்ளுபடி சதவிகிதம் வந்து 47.82. சரிங்களா? ஸோ சம்மு வந்து ரொம்ப சிம்பிளான சம்மு தான். நிறைய பேர் வந்து சிம்பிளாக கேட்டிருக்கனால ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப சிம்பிளான சம்முன்றனால 3 சம் வந்து நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா லைக் கொடுத்துருங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நம்ம 18வது மேக்ஸ் வீடியோ வந்து பார்க்குறோம். தினம் 2 மேக்ஸ் டாப்பிக்கில் ப்ரீவியஸாக வந்து 17 வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் தினம் 2 மேக்ஸ் டாப்பிக்கில். சரிங்களா? நம்ம பார்த்துட்டு இருக்க சம் எல்லாமே பார்த்திங்கன்னா TNPSC எக்ஸாமில் கேட்கக்கூடிய மாடல் சம்ஸ் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ டாபிக் வைஸாக வந்து சம்ஸ் வேணும் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், பாருங்கள். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம பார்க்குற சம் வந்து ரிவிஷனுக்காக பார்த்துட்ருக்கோம். தெரியாதவங்களும் சம் வந்து போட்டு பார்த்து வந்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.